ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுக்கு முன்னாடி நான் முதற் பொருள் போட்டிருக்கேன், இப்போ உரிப்பொருள் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சி. குறிஞ்சி அப்படின்றது காடும் காடும் சார்ந்த இடமும், இதில் தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே உள்ள காதல், அதாவது வந்து உள்ளத்தினால இணையிறது தான் வந்து புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குறிஞ்சி அப்படின்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். அடுத்தது பார்க்க போகிறது முல்லை. முல்லை அப்படின்றது என்னன்னா காடும் காடும் சார்ந்த இடமுமா. இங்கே வந்து தலைவி தலைவனுக்காக காத்திருத்தல். ஸோ காத்து இருத்தல், அதுதான் வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணுவாங்களாம் தலைவி, அதுதான் இந்த முல்லை திணைக்குரிய இது. அடுத்தது பார்க்க போகிறது மருதம். மருதம் அப்படின்னா இப்போ வயலில் வயலும் வயலும் சார்ந்த இடம். ஸோ வயலில் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா தலைவனும் தலைவியும் சின்னதாக சண்டை போட்டுட்டு கோச்சிக்கிற மாதிரி, அதாவது சிறு பிணக்கு அப்படின்றது தான் ஊடல் அப்படின்றாங்க. அதனால மருதம் அப்படின்றது ஊடலும் ஊடல் நிமித்தமும் அப்படின்றாங்க. அடுத்தது நாலாவதாக பார்க்க போகிறது நெய்தல். நெய்தல்னா கடலும் கடலும் சார்ந்ததுமா. ஸோ கடலுக்கு போன தலைவன் தொழிலுக்கு போறாரு, திரும்பி வர்றதுக்கு லேட் ஆகுது, அதனால வருத்தப்படுறாங்க. ஸோ வருத்தம் அப்படின்னா இரங்கல், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் அப்படின்றது நெய்தலுக்குரியது. ஓகேங்களா? கடைசியாக பார்க்க போகிறது பாலை. பாலை அப்படின்னாலே வறண்ட பகுதியா. ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், அதாவது தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே பிரேக்கப் ஆயிரும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் வந்து நான் ப்ரொவைட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரப்போகிற குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thank you for வாட்சிங்.